கிரண்பேடி காமெடிகள் முடிஞ்ச பிறகு ஒருத்தர் வந்தாரு, சகோதரி தமிழிசை வந்தாங்க. புதுச்சேரியில வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டு அரசியலை பேசிக்கிட்டு இருந்தாங்க. தேர்தல் வந்ததும் பாஜகவுக்கே திரும்பி போயிட்டாங்க. புதுச்சேரி வரலாற்றில ராஜ்நிவாஸ் வாசல்லையே முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர்கள் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். இதுதான் புதுச்சேரிக்கு பாஜக செஞ்ச சாதனை. இங்க வாக்கு கேட்டு வந்த பிரதமர் மோடி என்ன சொன்னாரு? பெஸ்ட் புதுச்சேரி, தொழில், சுற்றுலா, கல்வி போன்றவற்றில புதுச்சேரியை பெஸ்ட் ஆக்குவேன்னு சொன்னாரு. செஞ்சாரா? காங்கிரஸ் அரசு கிட்ட ஏதோ ரிப்போர்ட் கார்டெல்லாம் கேட்டாரு. பத்தாண்டு கால பாஜக ஆட்சி ரிப்போர்ட் கார்டு எங்க? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி ரிப்போர்ட் கார்டு வேண்டாம், நாங்க கேட்கறது ஒரிஜினல் ரிப்போர்ட் கார்டு. ஆனா இப்போ வேற கட்சியை சார்ந்த முதலமைச்சர் ரங்கசாமிய எங்களோட பேச்சை கேட்க சொல்லி என்ன பாடுபடுத்துறாங்க? ஆளுதான் உயரம், உயரமா இருந்து என்ன பிரயோஜனம்? உயரத்துக்கு தகுந்த அறிவு இருக்கணும், உயரத்துக்கு தகுந்த சுயமரியாதை இருக்கணும். உங்க கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியில் எது பெரிய கட்சி? ரங்கசாமியோட கட்சி. புதுச்சேரியில எத்தனை நாடாளுமன்ற தொகுதி இருக்கு? ஒரே ஒரு தொகுதி. அதுலயும் பாஜக தான் போட்டிக்கிடுன்னு அவர் வாயாலே சொல்ல வச்சீங்க. ரங்கசாமி தனி கட்சி ஆரம்பிக்க காரணமே நமச்சிவாயம் தான். இப்போ அந்த நமச்சிவாயத்துக்கு ஓட்டு கேட்டு வர நிலையை ரங்கசாமிக்கு உருவாக்கி அந்த கட்சியை உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது தான் ஜனநாயகமா? உள்துறை அமைச்சரா சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தவரை தேர்தலை நிறுத்தி இருக்கிறாங்க. நமச்சிவாயம் எத்தனை கட்சி மாறி இருக்காருன்னு வாங்கி பார்த்தா எனக்கே தலை சுத்துது. எத்தனை கட்சி இருக்காருன்னு கணக்கு போட்டு பார்த்தேன், தலை சுத்துது எனக்கு. திமுகவில் இருந்த நமச்சிவாயம் மதிமுகவுக்கு தாவினார், மதிமுகவில் இருந்து தமாகவுக்கு தாவினார், தமாகவில் இருந்து புதுவை மாநில காங்கிரசுக்கு தாவினார், புதுவை மாநில காங்கிரசிலிருந்து மீண்டும் தமாகவுக்கு தாவினார், தமாகவிலிருந்து காங்கிரசுக்கு தாவினார், காங்கிரசிலிருந்து பாஜகவுக்கு தாவினார். இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு நான் வந்தா அவர் எந்த கட்சியில் இருப்பாரோ? யாமரியன் பராபரமன். பாஜகவால புதுச்சேரி அடைந்த நன்மை என்ன? நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார், கைது செய்யப்பட மாட்டார்னு வீராவேசமாக பேசினார மோடி, பிரதமர் மோடி. ஆனா இலங்கை கடற்படையால காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுத்தாரா? படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதை தடுக்க முடிஞ்சுதா? அவர் விஸ்வகுரு அல்ல, மௌனகுரு. இதுல இன்னொரு பக்கம் பாதந்தாங்கி பழனிசாமியோட அதிமுக வராங்க. அதிமுக கூட்டணியை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட்.
பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்வதை பார்க்கிறோம். ஒரு நாட்டோட பிரதமர், அதுவும் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த பிரதமர் என்ன பேசுகிறார்? மதத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார், சாதியின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார். ஆனால் ஒரு முறை கூட சமூக நீதியை பாதுகாப்பேன் என்றோ இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்தேன் என்றோ எங்கேயாவது மருந்துக்கு கூட சொல்லல. ஒன்றிய அரசு பணிகள்ல இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவுக்கு இருபத்தேழு விழுக்காட்டை இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்துவேன்னு எங்கேயாவது வாய் திறந்தாரா? ஆனா மக்களை ஏமாத்த நானும் ஓபிசின்னு சொல்றாரு. பட்டியலின பழங்குடியின மக்களோட இடஒதுக்கீட்டை முழுமையா நிறைவேற்றுவேன்னு சொன்னாரா? அதுவும் இல்லை. சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயோட விலை குறைஞ்சப்போ நாட்டு மக்களுக்கு பெட்ரோல் டீசலை அதிக விலைக்கு வித்து லாபம் பார்த்ததுதான் பாஜக அரசு. அதை லாபம் ஈட்ட தொழிலா பார்க்க ஆரம்பிச்சாங்க. உலக சந்தையில விலை ஏறுனா இங்க விலையை கூட்டுறவங்க, அங்க விலை குறைஞ்சா இங்கேயும் குறைக்கணுமா இல்லையா? ஆனா மோடி அரசு குறைக்கல. அது மட்டுமா, உக்ரைன் ரஷ்யா போரின் போதும் ரஷ்யா கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு எரிபொருளை வாங்கினாங்க. அதை நான் தப்புன்னு சொல்லல, ஆனா அதோட பயன் பொதுமக்களுக்கு போய் சேரல. மோடி ஆட்சிக்கு வரும்போது நூத்தி பத்தொன்பது டாலராக இருந்த ஒரு பேரல் ஒரு கட்டத்துல இருபத்தி ஒன்பது டாலர் வரை சரிஞ்சுது. ஆனா அந்த அளவு பெட்ரோல் டீசல் விலை மக்களுக்காக குறைக்கப்பட்டதா? ஒரு சில கார்பரேட்டுகள் மட்டும்தான் பெரிய அளவுல பலனடைஞ்சாங்க. கோடிக்கணக்கான மக்களுக்காக விலையை குறைக்காம ஒரு சிலர் மட்டும் லாபம் ஈட்டினா போதும்னு ஆட்சி நடத்துற இந்த இரக்கமற்ற பாஜக ஆட்சியை அப்புறப்படுத்தணும். கடந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியில புதுச்சேரிக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தான் அதிகம் அதிகம். மின்சாரத்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கிற சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. மின் ஊழியர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. மின் கட்டணம் கேட்டாலே ஷாக் அடிக்குது. புதுச்சேரியில ஒவ்வொரு நாளும் துணை நிலை ஆளுநர் பேச்சு, அந்த புதிய புதிதாக ஆளுநர்களை வரவழைச்சு அரசியல் கூத்துக்களை அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. கிரண்பேடி காமெடிகள் முடிஞ்ச பிறகு ஒருத்தர் வந்தாரு, சகோதரி தமிழிசை வந்தாங்க. புதுச்சேரியில வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டு அரசியலை பேசிக்கிட்டு இருந்தாங்க. தேர்தல் வந்ததும் பாஜகவுக்கே திரும்பி போயிட்டாங்க. புதுச்சேரி வரலாற்றில் ராஜ்நிவாஸ் வாசல்லையே முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர்கள் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். இதுதான் புதுச்சேரிக்கு பாஜக செஞ்ச சாதனை. இங்க வாக்கு கேட்டு வந்த பிரதமர் மோடி என்ன சொன்னாரு? பெஸ்ட் புதுச்சேரி, தொழில், சுற்றுலா, கல்வி போன்றவற்றில் புதுச்சேரியை பெஸ்ட் ஆக்குவேன்னு சொன்னாரு. செஞ்சாரா? காங்கிரஸ் அரசு கிட்ட ஏதோ ரிப்போர்ட் கார்டெல்லாம் கேட்டாரு. பத்தாண்டு கால பாஜக ஆட்சி ரிப்போர்ட் கார்டு எங்க? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி ரிப்போர்ட் கார்டு வேண்டாம், நாங்க கேட்கறது ஒரிஜினல் ரிப்போர்ட் கார்டு. நாராயணசாமி அவர்கள் கட்சி மேலிடத்தை கேட்டு நடக்கிறாருன்னு குறை சொன்னாங்க. ஆனா இப்போ வேற கட்சியை சார்ந்த முதலமைச்சர் ரங்கசாமியை தங்களோட பேச்சை கேட்க சொல்லி என்ன பாடுபடுத்துறாங்க? ஆளுதான் உயரம், உயரமா இருந்து என்ன பிரயோஜனம்? உயரத்துக்கு தகுந்த அறிவு இருக்கணும், உயரத்துக்கு தகுந்த சுயமரியாதை இருக்கணும். அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கலன்னு ஏதோ பெருசா ஆதங்கப்பட்டு பேசினீங்களே. இன்னைக்கு புதுச்சேரியில முதலமைச்சராக இருக்கிறது யாரு? ரங்கசாமி. உங்க கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியில் எது பெரிய கட்சி? ரங்கசாமியோட கட்சி. புதுச்சேரியில எத்தனை நாடாளுமன்ற தொகுதி இருக்கு? ஒரே ஒரு தொகுதி. அதுலயும் பாஜக தான் போட்டியிடுன்னு அவர் வாயாலே சொல்ல வச்சீங்க. ரங்கசாமி தனி கட்சி ஆரம்பிக்க காரணமே நமச்சிவாயம் தான். இப்போ அந்த நமச்சிவாயத்துக்கு ஓட்டு கேட்டு வர நிலையை ரங்கசாமிக்கு உருவாக்கி அந்த கட்சியை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது தான் ஜனநாயகமா?
உள்துறை அமைச்சரா சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தவரை தேர்தலை நிறுத்தி இருக்கிறாங்க. நமச்சிவாயம் எத்தனை கட்சி மாறி இருக்காருன்னு வாங்கி பார்த்தா எனக்கே தலை சுத்துது. எத்தனை கட்சி இருக்காருன்னு கணக்கு போட்டு பார்த்தேன், தலை சுத்துது எனக்கு. திமுகவில் இருந்த நமச்சிவாயம் மதிமுகவுக்கு தாவினார். மதிமுகவில் இருந்து தமாகவுக்கு தாவினார். தமாகவில் இருந்து புதுவை மாநில காங்கிரசுக்கு தாவினார். புதுவை மாநில காங்கிரசிலிருந்து மீண்டும் தமாகவுக்கு தாவினார். தமாகவிலிருந்து காங்கிரசுக்கு தாவினார். காங்கிரசிலிருந்து பாஜகவுக்கு தாவினார். இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு நான் வந்தா அவர் எந்த கட்சியில் இருப்பாரோ? யாமரியன் பராபரம். அதை நமச்சிவாயத்துக்கு தெரியாது. பாஜகவால புதுச்சேரி அடைந்த நன்மை என்ன? நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார், கைது செய்யப்பட மாட்டார்னு வீராவேசமாக பேசினார மோடி, பிரதமர் மோடி. ஆனா இலங்கை கடற்படையால காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுறதை தடுத்தாரா? படகுகள் பறிமுதல் செய்யப்படுறதை தடுக்க முடிஞ்சுதா? அவர் விஸ்வகுரு அல்ல, மௌனகுரு. அது மட்டுமல்ல, பாஜக கூட்டணி ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிடுச்சு. அதற்கு சமீபத்திய எடுத்துக்காட்டு விளையாடி கொண்டிருந்த சிறுமி கட்டு கூட்டு பாலியல் ஆர்த்தியா ஆர்த்தி சிறுமி ஆர்த்தி கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்ட படுபாதக செயல். நாடே அந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சது. பாஜக கூட்டணி ஆட்சியில பெண் குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது. இந்தியா முழுக்க பெண்கள் மற்றும் பெண்களோட பாதுகாப்பு பாஜக ஆட்சியில கேள்விக்குறியா இருக்கு. ரங்கசாமி அவர்களை டம்மியாக உட்கார வச்சுட்டு பாஜக பம்மாத்தாட்சியை இங்க நடத்திக்கிட்டு இருக்கு. புதுச்சேரிக்கு ஒரு சட்டமன்றம் கட்டுகிற உரிமை கூட கிடையாது. புதுச்சேரி ரேஷன் கடைகள் இருக்கா? ஏழைகளை வயிற்றில் அடிச்சிருக்கு. ரங்கசாமி தலைமையிலான என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி பட்டியலில் இணைத்து மக்களுக்கான சிறப்பு கூறு நிதி அவங்களுக்காக உண்மையாகவே சொல்லப்பட்டிருக்கா? செலவிடப்பட்டிருக்கா? பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் இங்கே மூடப்பட்டிருக்கு.
கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை செஞ்ச ஊழியர்களோட குடும்பங்கள் நடுரோட்ல வந்துட்டாங்க. தேர்தல் வந்தால்தான் ரங்கசாமிக்கு மாநில அந்தஸ்துங்கிற ஞானோதயம் வரும். கடந்த மூன்று ஆண்டுகளாக அதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இவங்க? ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் ஒரே கட்சி, ஒரே கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்தா தேனாரும் பாலாரும் ஓடுன்னு சொன்னாங்களே, புதுச்சேரியில ஓடிச்சா? புதுச்சேரி மக்கள் போராடி பெற்ற விடுதலைய, மக்களுடைய உரிமையை ஒன்றிய மோடி அரசு பறிக்க விட்டு வேடிக்கை பார்த்த ரங்கசாமி இப்போ எந்த முகத்தோட பாஜகவுக்கு வாக்கு கேட்டு வராரு? இதுல இன்னொரு பக்கம் பாதம் தாங்கி பழனிசாமியோட அதிமுக வராங்க. அதிமுக கூட்டணியை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட். பாஜக வேட்பாளருடைய நன்மைக்காக தான் அதிமுக இங்க தேர்தலில் நிற்குது என்பது புதுச்சேரி மக்களான உங்களுக்கே நல்லா தெரியும். பல்வேறு பண்பாடுகள், சாதி, இன, மொழி கடந்த மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய புதுச்சேரி மக்கள் ஒன்றிய மோடி அரசோட பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாக கூடாது. இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளரா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் கை சின்னத்துல போட்டியிடுகிறார். அவருக்கு நீங்கள் அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கிற வாக்கு.